ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். நெல்லிக்காய் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அழகாக கழுவி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வைக்கலாம். ஊறுகாய் தான் செய்ய போகிறோம், நெல்லிக்காய் ஊறுகாய். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு தெரியும். இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடிட்டு கொஞ்சமாக கடுகு கடுகு நல்லா வறு அப்படியே வெடிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் ரெண்டும் போட்டு நல்லா வறுக்கணும். கடுகு வெடிக்கும், வெந்தயம் லைட்டாக கலர் மாறும். ரொம்ப பண்ணிட்டா கசப்பாக இருக்கும். திட்டமாக அந்த மாதிரி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சா இந்தளவுக்கு பவுட்ரு வரும். அந்தளவுக்கு பவுட்ரு வந்தோடனே அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த நெல்லிக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருந்தது. கால் மணி நேரம் ஆனால் போதும், வெந்துடும். அதுக்கப்புறம் அதுவே இப்படி வெடித்து வெடித்து இருக்கும். அதை குட்டி குட்டியாக போட்டு நானும் என் பொண்ணும் பிரிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு பத்து நெல்லிக்காய் எடுத்து நம்ம தேன் நெல்லிக்காய் கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேன் எடுத்து அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம். தேன் நெல்லிக்காய் கொஞ்சம் செஞ்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி தேன் இருந்துச்சுன்னா எடுத்து கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா பசங்க வந்து தேன் நெல்லிக்காய் சாப்பிடும்போது கழுத்து தொண்டை எதுவும் பண்ணாது. வெறும் நெல்லிக்காவாக சாப்பிடும்போது சளி பிடிக்கும், தொண்டை கட்டும், அந்த பிரச்சனை இருக்காது. தேன் நெல்லிக்காய் கொச பசங்க தித்திப்பாக இருக்கும்னு சாப்பிட்ரும். அதை மாதிரி வந்து ஊறுகாவும் வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் மூணு மூணு பீஸ் வச்சுட்டிங்கன்னா பசங்க நல்லா தொட்டுக்கும் ஒவ்வொரு வேளைக்கும். நல்லா ஹெல்த்தியானது. பெரிய நெல்லிக்காயிலே இது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். நாட்டு நெல்லிக்காய் சூப்பராக இருக்கும். அதை வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு நூறு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நூறு எடுத்து அதில் தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வாணலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதே மாதிரி வந்து கலர் மாறாமல் இருக்கணும். கலர் மாறாமல் இருக்கும்போதே லைட்டாக வறுத்துட்டு மொத்தத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பத்தலைனா கூட வேணால் இடையில சேர்த்துக்கலாம் மிளகாய்த்தூள். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். ஏன்னா அது போட்டோடனே அடுப்பு எரியணும்னு அவசியம் கிடையாது.